السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله أشرف الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون. صدق الله مولانا العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: من أسلم فيما بينه وبين الله أسلم الله بينه وبين الخلق. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, அன்பு வாலிபர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய மகத்தான அருளால் ரமலான் மாதத்தினுடைய இறுதி கட்டத்தை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்று 27வது ஜுசு ரஹ்மான் என்ற ஒரு அலங்காரம் வாய்ந்த அழகான அத்தியாயத்தோடு தராவீஹ் நிறைவு பெற்றது. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய அமல்களை அனைத்தையும் அல்லாஹு தாலா கபூலாக்கி தருவானாக. நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா இவ்வுலகிலும் மறு உலகிலும் அதற்குண்டான பிரதிபலனை, அதற்காக வேண்டி உண்டான கூலியை நிரப்பமாக நம் அனைவர்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. மேலும் வரக்கூடிய காலங்களிலே நல்லமல்களை இன்னும் அதிகப்படுத்தி அவனால் அங்கீகரிக்கப்பட்ட முறையில் அமல்கள் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா வழங்குவானாக. ஆமீன். அன்பானவர்களே, அல்லாஹு தாலா பூமியின் மேல் அவனை வணங்கக்கூடியவர்களை வாழ வைத்து அவர்களுடைய தேவைகளை எல்லாம் படைத்த ரப்பிடத்திலே கேட்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அது மூமின்கள் தான், முஸ்லிம்கள் தான். பொதுவாக உலகில் இருக்கக்கூடிய ஜனசன் கோடிகளில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மதம் சார்ந்த மதம் சாராத நாத்திகர்கள் அனைத்து மனிதர்களுடைய நிலையிலிருந்தும் இறைவனிடத்திலே கேட்டு பெறக்கூடிய மக்கள், அது இறைவன் ஒருவனோ அல்லது பல தெய்வங்களை வைத்து வணங்கக்கூடியவர்களோ, அவர்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் இறைவனை வழிபடக்கூடிய, அதாவது இறைவன் என்ற பெயரிலே, கடவுள் என்ற பெயரிலே வைத்து வழிபடக்கூடியவர்கள் அதிகமா அல்லது இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் அதிகமா என்றால் 3% மக்கள்தான் நாத்திகர்களாக கடவுள் வணக்கம் குறித்து அதிலே பிடிப்பில்லாதவர்களாக இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ரப்புல் ஆலமீனாகிய அகிலம் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுவை வணங்கக்கூடிய, அல்லாஹுவிடத்திலே கேட்கக்கூடிய மக்களை அல்லாஹு தாலா மூமின்களாக முஸ்லிம்களாக அல்லாஹு வாழச் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா அவனால் செய்த மிகப்பெரிய ஏற்பாடு என்னவென்று சொன்னால், அவனிடத்திலே கேட்பதற்கும் அதை அவன் தருவதற்கும் அதை அவன்தான் தந்தான் என்று விளங்குவதற்குமான பாக்கியத்தை மூமின்களுக்கு தந்திருக்கிறான். மூமின்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் ஆயிரம் தேவைகள், நூற்றுக்கணக்கான கவலைகள், நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள், நூற்றுக்கணக்கான வேண்டுதல்கள். அது உடல் சார்ந்ததாக, பொருள் சார்ந்ததாக, குடும்பம் சார்ந்ததாக, சமுதாயம் சார்ந்ததாக, அல்லாவுக்கும் மனிதனுக்கும் மான தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய விஷயங்களாக, இப்படி அல்லாஹு தாலா நிறைய தேவை உடையவர்களாக மனிதர்களை வைத்திருக்கிறான். ஒவ்வொருவரிடத்திலும் கவலைகளுடைய மூட்டைகள் இருக்கிறது, சுமைகள் இருக்கிறது. அந்த சுமைகளை யாரிடத்திலே போய் சொல்வது? அல்லாஹ்விடத்தில் சொல்ல வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் சொல்லுகிறோம். அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டுவிட்டால் மனதிலே ஒரு நிம்மதி ஏற்படுகிறது. யாரிடம் சொல்ல வேண்டுமோ அவனிடத்திலே நான் சொல்லிவிட்டேன், எனக்கு தருவதற்கு அவன் போதுமானவன். இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னான். நான் அவரிடத்திலே ஒப்படைத்து விட்டேன், அடுத்து பொறுமையாக இருந்து பெற்றுக்கொள்வதற்கும் நான் தயாராக இருக்கிறேன் என்று மனிதர்கள் அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய மனக்குமுறல்களை, கவலைகளை, தங்களுடைய வேண்டுதல்களை அல்லாஹ்விடத்திலே முறையிட்டுக் கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹ்வும் அதை பரிசீலனை செய்து கொண்டே இருக்கிறான், தந்து கொண்டே இருக்கிறான். ஆனால் நாம் கேட்கக்கூடிய அந்த நிலையிலே, துஆ செய்யக்கூடிய நிலையிலே, அல்லாஹ்வை விளங்கிய நிலையிலே ஒரு பரிபூரணத்தன்மை நம்மிடத்திலே இருக்கிறதா என்று சொன்னால் அது குறைவாகத்தான் இருக்கிறது. வானத்தை படைத்தது யார் என்று கேட்டால் இறைவன் என்று சொல்வான். மனிதனுக்கு உயிர் கொடுத்தது யார் என்றால் இறைவன் என்பார்கள். மரணமாக்கியது யார் என்று கேட்டால் இறைவன் என்பார்கள். வலையின் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் இதை நிராகரிப்பாளர்களிடத்திலே கேட்டாலே அவர்களே லயக்கூலுன்னா அல்லாஹ் தான் சொல்லுவாங்க, அல்லாஹ் தான் படைச்சான்னு சொல்லுவாங்க. அதே போன்று மௌத்தா போயிட்டார்ப்பா, அல்லாட்ட போய் சேர்ந்துட்டாரு, அல்லாஹ் அவரை அழைத்து கொண்டான் என்று சொல்லுகிறோம். குழந்தை பிறந்தா அல்லாஹ் குழந்தையை கொடுத்தான்னு சொல்றோம். ஆனா எல்லா நிலைமைகளிலும் இத்தகு மனோநிலை நம்மிடத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் அது குறைவாகத்தான் இருக்கிறது. எல்லா நிலைமைகளிலும் சில நேரங்கள்ல நான் செஞ்சேன், நான் சாப்பிட்டேன், நான் இதை சாதித்தேன், என்னுடைய முயற்சியினால் இது நடந்தது, நான் திட்டமிட்ட பிரகாரம் சரியாக நடத்தி முடித்து விட்டேன், இது என்னுடைய சாதனைகளில் உள்ளது, இது என்னுடைய அறிவினுடைய திறமை, இது என்னுடைய ஆற்றலின் திறமை, இது என்னுடைய அனுபவத்தின் திறமை என்று மனிதர்கள் பேசுவதில்லையா? இப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசினாங்களாம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய வரலாறுகள் எல்லாம் அதாவது கதைகள் சொல்வதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லவில்லை, அதிலே மிகப்பெரிய ஞானத்தை தத்துவத்தை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். வெளியிலிருந்து பார்ப்பதற்காக அற்பமானதாக ஒரு லேசான ஒரு சம்பவத்தை போன்று தெரியும், ஆழமாக சிந்தித்தால் அதிலே மிகப்பெரிய தத்துவங்களை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடமிருந்து தப்பித்து வந்து அவர்கள் திருமணம் முடித்தார்கள், நாட்டை விட்டு வெளியேறினார்கள், வந்து திருமணம் முடித்தார்கள், குழந்தைகளை ஈன்றெடுத்தார்கள். திரும்பவும் தன்னுடைய தாயை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். தாய் எங்கே இருக்கிறாங்க? ஃபிரௌனுடைய அந்த வாசஸ்தலத்தில் தான் இருக்கிறாங்க, எகிப்தில் தான் இருக்கிறார்கள். தாயை பார்க்க வேண்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆசைப்பட்டார்கள். தாயை பார்ப்பதற்காக வேண்டி தன்னுடைய மனைவியையும் குழந்தையையும் தூக்கி கொண்டு அவர்கள் பிரயாணம் புறப்பட்டார்கள், கால்நடை பயணமாக. பல ஊர்களை கடந்து அவர்கள் எகிப்தை நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் இரவு நேரத்திலே கரும் இருட்டு, ஒரு நடுக்காட்டிலே அவர்கள் தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஒரு விளக்கு, ஒரு வெளிச்சம் எதுவும் இல்லை. மனைவி சொன்னார்கள், எங்கேயாவது நெருப்பு கிடைச்சா போய் எடுத்துட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க. அந்த காலத்தில் உள்ள பழக்கம் அது. யாராவது நெருப்பு வைத்திருந்தால் கொஞ்சம் நெருப்பு வாங்கி கொண்டு வாருங்கள், அதை கொண்டு இந்த இரவை நாம் இங்கு கழிப்போம், அதை கொண்டு விறகுகளை சேகரித்து நெருப்பு உண்டாக்கி நாம் குளிர் காய்ந்து கொள்ளலாம், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம்னு மனைவி சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு வாங்குறதுக்காக வேண்டி எங்காவது நெருப்பு கிடைக்குமா என்று வெளிச்சத்தை நோக்கி செல்கிறார்கள், வெளிச்சத்தை நாடி செல்கிறார்கள். ஒரு தூரத்தில் ஒரு மரம் ஒன்று பெரிய வெளிச்சமாக தெரிகிறது. மரம் பெரும் வெளிச்சமாக தெரிகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த வெளிச்சத்தை பார்த்து போறாங்க. அங்கே வெளிச்சமா இருக்கு, அங்கே போனா நெருப்பு கிடைக்கும் என்ற எண்ணத்தில் செல்கிறார்கள். பக்கத்தில் போனார்கள், அந்த நெருப்பின் பக்கத்தில் சென்றார்கள். அங்கு அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து பேசினான். யா மூசா இன்னி அனல்லாஹ், இன்னி அனல்லாஹ் என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே முதலாவதாக பேச துவங்குகிறான். எந்த இறைவனை உலக மக்களுக்கு பறைசாற்றுவதற்காக வேண்டி நபிமார்கள் அனுப்பப்பட்டார்களோ அந்த நுபுவத்தை சுமந்திருக்கக்கூடிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா கலீமுல்லா என்ற அந்த சிறப்பு நாமத்திற்கு உலகத்திலே அதற்கு முந்தியோ அதற்கு பிந்தியோ துனியாவில் வைத்து இறைவனிடத்திலே பேசியவர்கள் யாராவது உண்டா? இனிமேல் யாராவது வருவார்களா? யாரும் இல்லை. அல்லாவிடத்திலே நேரடியாக பேசக்கூடிய பாக்கியம் மிஅராஜிலே அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா தந்தான். பூமியில் வைத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசக்கூடிய பாக்கியத்தை முதன் முதலாக பெறுகிறார்கள். யா மூசா, மூசாவே, இன்னி அனல்லாஹ், நான் தான் அல்லாஹ், நான் அல்லாஹ் பேசுகிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களோடு அல்லாஹ் பேச துவங்குகிறான். பொதுவாக பேச்சுக்கள் என்பது மனிதர்களுடைய இரு நபர்களுடைய தரத்தை பொறுத்து அது உயர்ந்ததாக அமையும். சாதாரண மனுஷன் ஒரு கூலி தொழிலாளி இன்னொரு கூலி தொழிலாளி பேசுகிறாருன்னா அது சாதாரணமான பேச்சு. ஒரு தலைவரும் ஒரு தொண்டனும் பேசுகிறார் என்று சொன்னால் தலைவனுடைய அந்தஸ்து உயர்ந்தது, தொண்டனுடைய அந்தஸ்து என்பது தாழ்வானது. ஒரு தலைவரும் இன்னொரு தலைவரும் சந்தித்து பேசினால், ஒரு நாட்டினுடைய பிரதமரும் இன்னொரு நாட்டினுடைய பிரதமரும் சந்தித்து பேசினால் அது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பேச்சு. அந்த பேச்சுக்களிலே எதுவும் தவறான வார்த்தைகள் எதுவும் இருக்காது. எதை பேச வேண்டுமோ அதை மட்டும் பேசுவார்கள். எது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையுமோ அந்த முக்கியத்துவமான விஷயங்கள் தான் அங்கு பேசப்படும். ஏனென்றால் அங்கு நேர விரயமோ பேச்சுக்களுடைய விரயமோ எதுவும் இருக்காது. உலகமெல்லாம் அதை உன்னித்து கவனிக்கும். இங்கு பேசுவது யார்? அகிலம் அனைத்தையும் பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். அல்லாஹ் பேசுகிறான். யாரிடத்திலே பேசுகிறான்? தன்னுடைய நபியிடத்திலே பேசுகிறான், மூசாவிடத்திலே பேசுகிறான். என்ன பேசுகிறான்? வமா தில்க பியமீனிக்க யா மூசா, உன் வலது கையில நீ என்ன வச்சிருக்க? அல்லாஹ் கேட்கிறான். உனது வலது கையில் நீ என்ன வைத்திருக்கிறாய்? மா தில்க பியமீனிக்க யா மூசா கால ஹியா அசாய, நான் என்னுடைய கையில அசா வைத்திருக்கிறேன், கம்பு வைத்திருக்கிறேன், கைத்தறி வைத்திருக்கிறேன். நான் சரி, அல்லாஹு தஆலா சொல்கிறான், கால ஹியா அசாய, சரி இதை வச்சு நீ என்னப்பா செய்வ? இந்த அசாவை கொண்டு காலஹியா அசாய அத்தவக்கவு அலைஹா வ அஹஷு பிஹா அலா கனமி, அத்தவக்கவு பிஹா, நான் இதை கொண்டு இலைதலைகளை பறிப்பேன், நான் இதை கொண்டு அதன் மீது சிறிது நேரம் அமர்ந்து கொள்வேன், ஓய்வெடுத்துக் கொள்வேன், இன்னும் பல விஷயங்களுக்கு இந்த கம்பை நான் பயன்படுத்துவேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசுவார்கள்.
இது சாதாரணமாக மனிதர்கள் எல்லோரும் பேசக்கூடிய பேச்சை போன்றுண்டான ஒரு பேச்சு பாணி. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். என்ன செஞ்ச? போனேன், பஸ்ஸில் போனேன், வந்தேன் என்று நாம் பேசுவது போன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசும்போது ஒரு சாதாரண மனிதனுடைய தோரணையிலே ஒரு சாதாரண மனிதனிடத்திலே பதில் சொல்வது போன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள். பொதுவாக மனிதர்கள் அனைவர்களுக்கும் இதுதான் இயற்கையானது. இயற்கையானது எப்படி என்றால், பொதுவாக நாம் பல நேரங்களிலே தூங்குவதற்கு முயற்சிப்போம், ஆனால் தூக்கம் வராது. சில நேரங்களிலே மருத்துவர்களிடத்திலே போய் மருத்துவம் செய்வோம், அந்த மருத்துவம் சக்சஸ் ஆகி இருக்காது. பல நேரங்களிலே நாம் திருமணம் முடித்து வைத்த நம்முடைய பெண் மக்கள், நம்முடைய ஆண் மக்கள், அவர்களுடைய உறவுகளிலே விரிசல்கள் ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். விரிசல்கள் ஏற்படுவதற்காக வேண்டி திருமணம் முடிக்கப்பட்டது அல்ல. மருந்து உண்டது என்பது நம்முடைய நோய் குணமாக வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் மருந்து உண்ணுகிறோம். நாம் நன்றாக தூங்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஏசி, ஏர்கூலர் போன்ற சுகமான விரிப்புகளை விரித்து பாதுகாப்பாக அமைதியான இடத்திலே நாம் தூங்குகிறோம். ஆனால் பல கட்டங்களிலே தூக்கம் வருவதில்லை, பல நேரங்களிலே நோய் நிவாரணம் பெறுவதில்லை, பல நேரங்களிலே நாம் நினைத்த பிரகாரம் நம்முடைய மக்கள் வாழ்வதில்லை. இது உதாரணத்திற்கு ஒன்று இரண்டு சொல்வேன். ஆனால் எல்லா விஷயங்களிலும் இப்படித்தான். நாம் சாப்பிட்டால் சாப்பிடுறது நாம, அதை செரிக்க வைப்பது யார், அதை வெளியேற்றுவது யார்? அதிலே பல நேரங்களிலே நாம் தோல்வி கண்டு விடுகிறோம். பல நேரங்களிலே நாம் சாப்பிட்ட உணவு பலருக்கும் செரித்து விடுகிறது, நமக்கு செரிக்காமல் போய்விடுகிறது. ஒரே உணவுதான். இப்படியாக நாம் அந்த விஷயங்களை இந்த விஷயங்களை நாம் கையாளும் பொழுது நாம் தோல்வி அடைவதை நாம் மனப்பூர்வமாக ஒத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. மருத்துவர் எதற்காக வேண்டி மருத்துவரிடத்தில் சென்றோம்? அவர் மாத்திரை கொடுத்தால் குணமாகும் என்று சென்றோம். ஆனால் குணமாகவில்லை. மருத்துவரிடத்தில் போய் கேட்கிறாரு, டாக்டர்கிட்ட போய் கேட்கிறாரு, நீங்கள் கொடுத்த மருந்தை உண்டேன், எனக்கு ஜுரம் சரியாகவில்லை என்று சொல்கிறார். மருத்துவர் சொல்லுவார், மருந்து கொடுக்கிறது தான் என் வேலை, குணப்படுத்துவது என்னுடைய வேலை இல்லை. நான் மருந்து கொடுக்கும் மருத்துவர் தான், குணத்துவன் அல்ல, குணத்துவர் அல்ல, குணப்படுத்தக்கூடியவன் அல்ல, குணப்படுத்தக்கூடியவன் இறைவன் தான் என்று சொல்லுவார். இப்போது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசினார்களே, பேசிய பேச்சு சரியானதா? அது பிழையானது, அது தவறானது. அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பாடம் நடத்த ஆரம்பித்தான். இது போன்று குர்ஆனிலே நிறைய வசனங்களை அல்லாஹு தஆலா பேசுகிறான். அஃபர ஐதும் மா தும்னூன், உங்களுடைய மனைவியின் கர்ப்பத்திலே நீங்கள் கர்ப்பம் உண்டாவதற்காக வேண்டி ஆசையாக நடந்து கொள்கிறீர்களே, அப்போது நீங்கள் செலுத்தப்படக்கூடிய அந்த துளியிலிருந்து குழந்தையை நீங்கள் உற்பத்தி செய்தீர்களா, நாம் உற்பத்தி செய்தோமா?
அஃபரஐத்தும் மா தும்னூன், அல்லாஹ் கேட்கிறான். அஃபரஐத்தும் மா தஹருசூன் அஅன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன் லவ் நஷாஉ லஜஅல்நாஹு ஹுதாமன் ஃபலல்தும் தஃபக்கஹூன். அல்லாஹ் கேட்கிறான், மனிதர்களே, நீங்கள் அஃபரஐத்தும் மா தஹருசூன் அஅன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், நீங்கள் விவசாயம் செய்கிறீர்கள், விதையை போய் ஊண்டுகிறீர்கள். விதையை ஊண்டக்கூடிய அந்த விதையை அந்த பூமி அதை செரிக்க செய்து, பொதுவாக மண்ணுக்குண்டான இயல்பு என்ன? இரும்பை போட்டாலே அதை மண்ணாக மாற்றிவிடக்கூடிய தன்மை மண்ணுக்கு உண்டு, மண்ணுக்கு செரிக்கும் தன்மை உண்டு. ஆனால் அதில் நாம் விதைக்கக்கூடிய விதையை செரித்து விடாமல் அதிலிருந்து பூமியை கிழித்து கொண்டு வெளியே வர செய்கின்றானே, இதை அல்லாஹ் கேட்கிறான். அஃபரஐத்தும் மா தஹருசூன் அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன். பூமியிலிருந்து நீங்கள் அதை முளைப்பிக்க செய்தீர்களா அல்லது நாம் முளைப்பிக்க செய்தோமா? நாம் நாடி இருந்தால் லவ் நஷாஉ லஜஅல்நாஹு ஹுதாமன் ஃபலல்தும் தஃபக்கஹூன், அதை பிரயோஜனமற்ற குப்பை கூளமாக நாம் ஆக்கியிருப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அஃபரஐத்தும் மா தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கும் நீரை சிந்தித்தீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். வானத்திலிருந்து அதை நீங்கள் இறக்கினீர்களா அல்லது நாம் இறக்கினோமா என்று அதை நாம் நாடி இருந்தால் கைப்பு நீராக குடிக்க முடியாததாக ஆக்கியிருப்போமே, நாம் தந்ததல்லவா இது, இதை நீங்கள் உணரவில்லையா என்று கேட்கக்கூடிய இந்த கேள்வி அல்லாஹு தஆலா உதாரணத்திற்கு மூன்றை சொல்லுவானே தவிர உலகில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் இதுதான். நாம் பேசுவதாக இருந்தாலும், நாம் மூச்சு விடுவதாக இருந்தாலும், கைகளை அசைப்பதாக இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இல்லாமல் அது நடக்கக்கூடியதல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாரு, என்ன சொல்லி இருக்கணும்? அல்லாஹ் கேட்டான், வமா தில்க பியமீனிக்க யா மூசா, மூசாவே உன் கையில என்ன வச்சிருக்கிறேன்னு கேட்டா, யா அல்லாஹ் நீ கொடுத்த தடியை நான் வச்சிருக்கிறேன். பேசுறது யார்கிட்ட பேசுறாரு? தந்த ரப்புல் ஆலமீன் இடத்திலே, பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் இடத்திலே, அவனை அன்றி வேறு அணுவும் அசையாது என்ற அந்த அல்லாஹ்விடத்திலே பேசுகிறார். அல்லாஹ்விடத்திலே பேசும் பொழுது அவனுக்கு தகுந்தார், அவனுக்கு என்ன பதிலை சொல்ல வேண்டுமோ அந்த பதிலை சொல்லாமல் இது என்னுடைய கைத்தடி என்றார், என்னுடையது என்றார். அடுத்து சொன்னார், இந்த என்னுடைய இந்த தடியை கொண்டு இந்த மரத்திலிருந்து நான் பறிப்பேன் என்று சொன்னார். இலைதலைகளை நான் பறிப்பேன், இந்த தடியின் மீது இதை ஒரு அமரும் பலகையாக நான் இதை பயன்படுத்திக் கொள்வேன் என்று சொன்னார். இன்னும் ஏராளமான விஷயங்களை இதிலிருந்து நான் செய்ய முடியும் என்று சொன்னார். அல்லாஹு தாலா சொன்னான், மூசாவே தூக்கி போடு, உன்னுடைய அந்த தடியை கீழே வீசி எறி என்று அல்லாஹு தாலா சொன்னான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த கைத்தடியை தூக்கி எறிவார்கள். தூக்கி எறிந்த பொழுது அல்லாஹு தாலா சொல்வான், லா தஹஃப் பயப்பட அது கீழே எறிந்தவுடன் அது ஒரு பெரும் பாம்பாக மாறும், பெரும் பாம்பாக மாறும். நெளிந்து அது செல்லும், அது உருண்டு செல்லும். செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்த்தவுடன் இவர் பயந்து போய் விடுவார். நாம போட்டது கைத்தறிய போட்டோம், அது பாம்பாக மாறிவிட்டதே என்று அவர் பயப்படுவார். அப்போது காலு லா தஹஃப், கால லா தஹஃப், நீ பயப்பட வேண்டாம் மூசாவே, அதை நீங்கள் பிடிங்கள், அதை நீங்கள் பிடியுங்கள். நபிமார்கள் பயப்படக்கூடியவர்கள் அல்ல, பயப்படக்கூடியவர்கள் நபியாக இருக்க முடியாது. அதை பிடியுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்வான். அதை பிடித்ததற்கு பின்பாக அல்லாஹு தாலா பழைய நிலையில் திரும்பவும் அதை மீட்டி கொடுத்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். மீண்டும் அது தடியாக மாறியது. என்ன அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பாடம் நடத்தினான்? மூசாவே, நீ யாரின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டுமோ அந்த ரப்பின் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய பேச்சுக்கள் அமையவில்லை. இது நபியாக ஆவதற்கு முன்பாக நுபுவத்தை வழங்குவதற்கு அல்லாஹு தாலா தந்த பெரும் பயிற்சி இது. இது அவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் இதுதான் பயிற்சி. அல்லாஹு தாலா அதற்காக வேண்டித்தான் இதை சொல்லுகிறான். மூசாவே, நீ எப்படி சொல்லி இருக்க வேண்டும்? இது நீ தந்த தடி, நீ தந்த கம்பு, நீ வைத்த, நீ உன்னால் முளைத்த மரம் இது. நீ நாடிய பிரகாரம் நான் இதிலிருந்து இலை தலைகளை பிரிக்கிறேன், நான் இதை என்னுடைய ஆடுகளுக்கு நீ தந்த முறையிலே நான் அவைகளுக்கு உணவளிக்கிறேன் என்று நீ சொல்லி இருந்தால் அது சரியானது என்று அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொல்லி, இனிமேல் உன்னுடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், எதையும் நான் செய்தேன், நான் செய்தேன், என்னுடைய சாதனை என்று நீ சொல்லக்கூடாது. அல்லாஹ் செய்தான், அல்லாஹ் தந்தான், அல்லாஹ் நடத்துகிறான் என்றுதான் மூசாவை நீ சொல்ல வேண்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு முதல் பாடம் அல்லாஹு தாலா எடுத்தான். பார்ப்பதற்கு மிக லேசான கேள்வி பதிலை போன்று தெரியும். ஆனால் இந்த சம்பவம் முதன் முதலாக உணர்த்தப்பட்ட இந்த கல்வி ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய வாழ்க்கை நெடுகிலும் அவர்கள் பயணித்த ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த நடைமுறை அவர்கள் பின்பற்றினார்கள் என்பதற்கு அல்லாஹ் குர்ஆனிலே ஆதாரம் சொல்கிறான். இப்ப இவர் எங்கே வந்தார்? இவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தது எதற்கு? நெருப்பு தேடி வந்தார். நெருப்பு தேடி தேடி வந்தவருக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய அந்த தன்னிடத்திலே பேசும் பாக்கியத்தை தந்து விட்டான். வந்த இடம் தூருசினா மலை. மலைக்கு வந்து எங்கே வர வேண்டுமோ அங்கே வந்து விடுவார். அல்லாஹ்வுடைய திட்டம் இப்படித்தான். நல்ல விஷயங்கள்லாம் எப்படி நடக்கும்னு சொன்னா, கல்பல் நாடி வச்சுட்டா போதும், நடக்கிற நேரத்தில் நடக்கும். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் பல கட்டங்களிலே நீங்கள் பார்க்கலாம். பல விஷயங்கள் நீங்கள் நினைத்தும் பார்த்திருக்க மாட்டீர்கள். என்றோ ஒரு நாள் மனதில் நினைத்திருந்த அந்த ஆசை அல்லாஹு தஆலா உங்களுடைய ஆசை நல்லதாக இருக்குமானால் கிப்லத்தன் தர்தாஹா ஃபவல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். அல்லாஹ் நபியை பார்த்து சொன்னான் அல்லவா, நீங்க மனசுல நினைச்சீங்க, நல்லதை நாடுனீங்க, நல்லதை ஆசைப்பட்டீங்க, நான் உங்களுக்கு நல்லதை கொடுத்தேன் என்று அல்லாஹு தஆலா சொல்வான் அல்லவா. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தாங்க, அல்லாஹ்ட்ட பேசினாங்க. எப்படி பேச வேண்டும், எப்படி அவர்களுடைய ஈமானை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டார்கள். இப்ப அல்லாஹு தஆலா சொன்னா, இப்ப நீங்க நேரா செய்ய வேண்டிய வேலை ஃபிரௌன்ட்ட போறணும், ஃபிரௌனிடத்திலே செல்ல வேண்டும். அங்கு சென்று என்னுடைய வஹதானியத்தை நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அவன்தான் ரப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். அன ரப்புக்கும் ஆலா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். நான் தான் மிகப்பெரிய கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். அவன்கிட்ட போய் நான் சொல்ற விஷயத்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த விஷயத்தை நீங்கள் போய் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹு தஆலா அனுப்பி வைக்கிறான். இவர் வந்த வேலையை மறந்துட்டாரு. இவரோட மனைவி வந்தார்கள், பிள்ளைகள் வந்தார்கள். ஆனால் இவர்கள் இருட்டிலே இவர்களை வைத்துவிட்டு நெருப்பு தேடி சென்றவர் ஃபிரௌனை பார்க்க போன்னு சொன்ன உடனே நேரா எகிப்துக்கு தனியாகவே சென்று விட்டார் மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் குர்ஆனில் இங்கே நிறுத்துகிறான். அவருடைய மனைவியுடைய அந்த சம்பவத்தை அங்கு நிறுத்திவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தஆலா ஃபிரௌனிடத்திலே அனுப்பினான். ஃபிரௌனை பார்க்க சென்றார், துணிச்சலுடன் சென்றார். எந்த ஃபிரௌன் கொன்று விடுவான், நம்மை அழித்து விடுவான், நமக்கு அவன் மீது மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது, அவனை போன்ற ஒரு வல்லரசை நாம் எதிர்க்க முடியாது என்று பயந்து கொண்டிருந்தாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா துணிச்சலை தந்தான். எப்படிப்பட்ட துணிச்சலை தந்தான்? அந்த அவர் தடியை தூக்கி எறிந்தார், அது பாம்பாக மாறியதே. அங்கிருந்து அல்லாஹு தஆலா பாடம் நடத்தி விட்டான். இனிமேல் யாருக்கும் பயப்படக்கூடாது. துனியாவில் பயப்படுவதற்கும் வேண்டுவதற்கும் வழிபடுவதற்கும் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே தகுமானவன் என்பதை விளங்கிக் கொண்டு எல்லாம் அல்லாஹ் நடத்துகிறான். அல்லாஹ் எதை சொன்னானோ அதை நாம் செய்வோம், நமக்கு எது வேண்டுமோ அதை அல்லாஹ் செய்வான் என்பதை விளங்கிக் கொண்டார். ஆகவே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அங்கே போனாங்க, ஃபிரௌனிடத்திலே போனார்கள். அவர்கள் சொல்ல வேண்டிய விஷயங்களை சொன்னாங்க, கலிமாவை சொன்னார்கள், ஏகத்துவத்தை எடுத்து சொன்னார்கள், அச்சமற்று சொன்னார்கள். அங்கு ஃபிரௌன் நடுநடுங்கி போய்விட்டான். புதிதாக வந்த அந்த செய்தியை பார்த்து அவன் நடுநடுங்கி போய்விட்டான் ஃபிரௌன். அதற்கு பின்பாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மறாவது நாள் சுதந்திரமாக அந்த நாட்டிலே, எகிப்திலே, அந்த நாட்டின் தலைவாயிலே வந்து நிற்கிறார்கள், ஊரனுடைய எல்லையிலே வந்து நிற்கிறார்கள். அவரிடத்திலே வந்து ஒருவர் கேட்கிறார், மூசாவை யாரை எதிர்பார்த்து நிற்கிறீங்கன்னு கேட்கிறார். யாரை எதிர்பார்த்து நிற்கிறீங்கன்னு கேட்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளையும் வருவார்கள், அவர்களை எதிர்பார்த்து கொண்டு நிற்கிறேன் என்று சொன்னார். எந்த துணிச்சல்ல சொன்னார்? அங்க என்ன பஸ் இருந்துச்சா? வேற ஏதாவது வாகனங்கள் இருக்கிறதா? அழைத்து வருவதற்கு யாரிடத்திலாவது பொறுப்பு சாற்றி விட்டு வந்தாரா?
அதோகதியாக விட்டுவிட்டு வந்த தன்னுடைய மனைவியையும் மகளையும் எதிர்பார்த்து ஊரின் தலைவாயிலே வந்து நிற்கிறார் மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் நாடிய பிரகாரம், அவர் நாடிய பிரகாரம் அல்லாஹு தஆலா அவருடைய மனைவியையும் பிள்ளையையும் அவர் எதிர்பார்த்தது போன்று சற்று நேரத்திலே வந்து நிறுத்துகிறார். அவர்களோடு ஒரு பிரயாண கூட்டமும் வருகிறார்கள். வந்த உடனே மனைவி இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஏமா என்ன நடந்தது, எப்படி வந்தாய் என்று கேட்கிறார்கள். ஏனென்றால் பொறுப்பு ஏற்றுக்கொண்டவன் யார்? அல்லாஹ். அல்லாஹ் சொன்ன வேலையை மூசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன செய்யணுமோ அதை அல்லாஹ் செய்யணுமா இல்லையா? அல்லாஹு தஆலா செய்தான். என்ன நடந்தது மனைவி இடத்திலே கேட்கிறார்கள். மனைவி சொல்கிறார், நீங்க விட்டுட்டு போயிட்டீங்க, உங்களை எந்த மிருகம் அடிச்சு சாப்பிட்டுச்சோ, நீங்க உயிரோடு இருக்கிறீங்களா, மூத்தா போயிட்டீங்களா எங்களுக்கு தெரியாது, அந்த கவலையிலே நான் அழுது கொண்டிருந்தேன். அவ்வழியாக ஒரு வியாபார கூட்டம் வந்தார்கள், ஏமா அழுகிறீங்கன்னு கேட்டாங்க. எங்க மாப்பிள்ளை போனாரு, ஆளை காணா, அதுதான் நான் அழுது கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன பொழுது, இந்த இடம் அபாயகரமான இடம், ஆபத்தான இடம், இருள் சூழ்ந்த இடம், பல மிருகங்கள் வந்து போகக்கூடிய இடம், ஆகவே இங்கு தங்குவதற்கு லாயக்கற்ற இடமாக இருப்பதனால் எங்களோட வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நாங்க எகிப்துக்கு தான் போறோம், எங்களோட வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் வர மறுத்தேன். என்னை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு வந்து இங்கு வந்து சேர்த்து விட்டார்கள். நான் வர மறுத்தேன், என்னை இழுத்து கொண்டு வந்து இவர்கள் இங்கு வந்து சேர்த்து விட்டார்கள். இழுத்து கொண்டு வர வைத்தது யார்? அல்லாஹ்வுடைய வேலை. அல்லாஹு தஆலா அவன் நாடிவிட்டால், அவனுக்காக வேண்டி நாம் ஆகிவிட்டால் அவனுடைய உதவி நமக்கு முன்னால் இழுத்து கொண்டு வந்து வர விடப்படும். நாம் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அல்லாஹுடைய உதவி இப்படியாக வந்து சேரும் என்பதற்கு ஆதாரமாக இந்த வரலாறை குர்ஆனிலே அல்லாஹு தஆலா நமக்கு பறைசாற்றுகிறான். அன்பானவர்களே, எத்தனையோ கவலைகள், துக்கங்கள், வாழ்க்கையிலே பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு ஒரே மருந்து என்ன? துஆ தான், பிரார்த்தனை தான். அதை கேட்டு பெற்றோமே என்றால் அல்லாஹுதான் நடத்துகிறான் என்ற உறுதியோடு நம்முடைய துஆக்கள் அமையுமானால் இத்தகு உதவிகள் என்பது நமக்கு எளிதானது. நம்முடைய துஆக்கள்ல ஒரு பலகீனம் இருக்கு. கேட்டேன், சில நேரம் கொடுப்பான், சில நேரம் கொடுக்க மாட்டான். அவன் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி என்ற அந்த மனோபக்குவத்தில் கேட்பதல்ல, அந்த மனோநிலையில் கேட்பதல்ல. அல்லாஹ் தர வேண்டும், யா அல்லாஹ் நீ தருவாய், தருவதற்கு சக்தி பெற்றிருக்கிறாய், நீ எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறாய், நீ எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறாய், நீ கேள் நான் தருவேன் என்று சொல்லி இருக்கிறாய். யா அல்லாஹ் நீதான் எங்களுக்கு தர வேண்டும் என்ற அந்த உறுதியோடு நாம் கேட்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களிலும் அல்லாஹுதான் நடத்துகிறான் என்ற அந்த நிலைக்கு வந்துவிட்டால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அஸ்லம ஃபீமா பைனஹு வ பைனல்லாஹ் அஸ்லமல்லாஹு பைனஹு வ பைனல் ஹல்க். அல்லாஹ்வுக்கு ஆற்ற வேண்டிய காரியங்களை நீங்கள் சரியாக செய்தால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் அல்லாவின் புறத்திலிருந்து எளிதாக கிடைக்கும் என்று அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அந்நிலையில் நம்முடைய ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு பேச்சிலும் மூச்சிலும் செயலிலும் அல்லாஹ் தான் நடத்துகிறான் என்ற அந்த உறுதியோடு வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நற்தௌஃபீக் தருவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم يسر أمورنا ولا تعسر أمورنا. اللهم اجعل أمورنا خيرا كاملا برحمتك يا أرحم الراحمين. اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وبارك لنا من الخير فيما أعطيت، وقنا ربنا شر ما قضيت، فإنك تقضي فلا يقضى عليك، فإنه لا يذل من واليت ولا يعز من عاديت. تباركت ربنا وتعاليت، ولك الحمد على ما قضيت، ونستغفرك ونتوب إليك. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.